ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம மலர் மருத்துவத்தில் நிறைய பதிவுகள் பார்த்தோம். அதில் லாஸ்ட்டாக rescue remedy அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது எட்வர்ட் பேட்ச் மலர் மருத்துவத்தில் மொத்தம் முப்பத்தி எட்டு மருந்துகள் இருக்குது. முப்பத்தி ஏழு மருந்துகள் மலர்லேருந்து தயாரிக்கிறாங்க. ஒன்று ராக் வாட்டர் அப்படின்னு பார்த்தோம், முப்பத்தி எட்டு. அந்த முப்பத்தி எட்டு இருக்குது இல்லையா, அதில் முப்பத்தி ஏழு மலர் மருந்துகளில் ஐந்து காம்பினேஷன்ஸ் மிக்ஸ் பண்ணி cherry plum, clematis, impatiens, rock rose, star of Bethlehem இதை மிக்ஸ் பண்ணி rescue remedy அப்படின்னு ஒரு மருந்தை அவர் எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பல நேரங்களில் உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் வருகின்ற பொழுது அதை காப்பாற்றுவதற்கு இந்த மலர் மருந்துகள் பயன்படுகிறது. குறிப்பாக இந்த rescue remedy அப்படின்றது விபத்து நேரங்களில் விஷக்கடி ஏற்படுகின்ற பொழுது, நெருப்பு காயங்கள், விபத்தினால் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, அதிர்ச்சி வருவது, அதீதமான பயம் வருவது, மயக்கம் வருவது, கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறது. எனக்கு தெரிஞ்சவங்க மைல்டு ஹார்ட் அட்டாக் வரும்போது அது ஹார்ட் அட்டாக்னா அப்சர்வ் பண்ண முடியாமல் rescue remedy கொடுத்து உடனே விழிப்பு நிலை கொண்டுட்டு வந்தது சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அது மாதிரி வந்துடுச்சுனாக்கா rescue remedy கொடுத்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உற்ற சிகிச்சையை நம்ம ஆய்வு செய்து பார்த்து மேற்கொண்டு என்ன சிகிச்சை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மலர் மருந்து நம்ம எடுத்துக்கும் போது ஆங்கில மருந்தும் எடுத்துக்கலாம், எந்த மருத்துவத்தோடும் இது ஒத்து போகுகின்ற குணம் பொருந்தியது அப்படின்னு நம்ம பார்த்ததுனால இமிடியேட்டாக ஃபர்ஸ்ட் எய்டுக்காக இதை பயன்படுத்திக்கலாம். அந்த விழிப்பு நிலைக்கோ அந்த உடல் உயிர் மனம் சார்ந்த திடீர் உபாதைகளுக்கோ இது ஒரு தீர்வாக உடனடியாக இருந்தது அப்படின்னாக்கா மேற்கொண்டு நாம அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு உற்ற மருத்துவ சிகிச்சையை பார்த்துக்கிறது நல்லது. அது மாதிரி பார்த்துக்காத விட்டு ஒரு சில குற்றங்கள் ஒரு சிலருக்கு வந்திருக்கு, சரி rescue remedy சாப்பிட்டோமே நம்ம தான் எழுந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மைல்டு அட்டாக் வந்திருக்குது, அது தெரிய காணும், அதை அப்படியே விட்டுட்டு rescue ரெமடியே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்து உயிருக்கு உபாதைகள் வந்து இருக்குது. சரி, இது வந்து உயிரை கூட காக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மாபெரும் மருந்து. அவசர கால நேரம், விபத்து பொழுது யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுடைய மனநிலை வந்து ஒரு புரிதல் இல்லாத தன்மையில இருக்கும் அதிர்ச்சியினால. அந்த அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இது பயன்படுது. விபத்து நடந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மருந்தை கொடுத்தால் சில நிமிடங்களில் ரத்தப்போக்கு வந்துச்சுனாக்கா அது கட்டுக்குள்ள வரும், வலி குறையும், அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வருவதற்கு பயன்படும், பதட்டம் குறைந்து விடும், மயக்கம் தெளிஞ்சிடும். நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துட்டு டாக்டர்கிட்ட கூட்டு போறதுக்கு முன்னாடியே ஒரு நிவாரணம் இதுல கிடைக்கும். இருந்தாலும் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அப்போ இந்த rescue remedy அப்படின்றது எல்லோரும் கையில வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லது. லிக்யூடா நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா தண்ணியில மிக்ஸ் பண்ணி கொடுக்குற ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த rescue remedy மட்டும் அந்த சுகர் பால்ஸ் இருக்குது இல்லையா, அதுல கலந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா எமர்ஜென்சி நேரத்தில் இதை பயன்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது, மலர் மருத்துவ ரிசர்ச் ஒர்க்கில் அவரும் இருக்கிறார், அவர் சொல்லும் போது நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது எனக்கு தெரிஞ்சு இது எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அவசர சிகிச்சைக்காக ஐசியூ வார்டுக்கு உள்ளே வராங்க இல்லையா, அவங்களுக்கு முதல்ல இதை கொடுக்குற மாதிரி எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இதை வைக்கலாம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட தான் வைக்கலாம். நல்லவர்கள் இதை ஆய்வு செய்து உண்மையாகவே இதனுடைய தன்மைகள் உபயோகமானதாக இருக்கிறது அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்துகின்ற பொழுது இந்த கல்வி நிலை, ஆராய்ச்சி நிலை இதெல்லாம் பெருசாக ஒப்பிட்டு பார்க்காம மக்களுடைய நலம் கருதி, சமுதாயத்தினுடைய நலம் கருதி கட்டாயம் இந்த மருந்தை வந்து நம்ம மருத்துவ கூடங்களில் கட்டாயம் ஐசியூ வார்டில் இதை வச்சுக்கிட்டு அந்த எமர்ஜென்சி பேஷண்ட்ஸுக்கு நம்ம கொடுத்தோம்னாக்கா கட்டாயம் ஒரு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. என்னுடைய மனைவியினுடைய பாட்டி உடல் உபாதையெல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. சற்று மயக்க நிலையில வாந்தி அது மாதிரிலாம் எடுத்துட்டு மயக்க நிலையில பிறழ்ச்சியோடு பேசுவது, என்ன பேசுறோன்னு தெரியாத பேசுவது, அப்புறம் கோமா ஸ்டேஜுக்கு போகிற மாதிரி ஒரு ஆழ்ந்த மயக்க நிலைக்கு அவங்க போகும்போது இந்த rescue ரெமெடியை என் மனைவி தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க நான் சொல்லி. அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள சற்று பாஞ்சு நிமிஷம்தான், பாஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு தெளிவும் நிவாரணமும் கிடைச்சிது. தொடர்ந்து ஒரு மூணு நாள் எடுத்துக்கும் போது நிரந்தர தீர்வு கண்டு அவங்க வீட்டுக்கே போகிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துச்சு. இதை நல்லவர்கள் இதை பயன்படுத்துறது நல்லது. rescue remedy அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம எப்படி வெளியே போகும்போது பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு போகிறோமோ, பெண்கள் அதுக்குண்டான ஆடைகள் போட்டுட்டு போகிறாங்க, சுடிதார் புடவை கட்டிட்டு போகிறாங்களா, அது மாதிரி இது வந்து பாதுகாப்பு நலம் கருதி, உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் வராமல் பாதுகாப்பு நலம் கருதி நம்ம கூடவே இதை எடுத்துட்டு போயிடுறது நல்லதுங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.